Hello everyone, இன்றைக்கி Fireless 5 minutes healthy ரெசிப்பியில் சூப்பரான ஆப்பிள் பேடா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இதே நேரத்தில் அடுப்பு பக்கமே போகாமல் 5 நிமிஷத்தில் இது செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியான அட்டகாசமான நல்ல ரிச்சான ரெசிபி. இந்த பொருளை வச்சு தான் இதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த ரெசிபி. செய்யலாம் வாங்க, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு பொட்டுக்கடலை நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு தான் எனக்கு இத்தனை ஆப்பிள் பேடா வந்துச்சு. நான் பாருங்கள், இதான் என்னோடய அளவு. இந்த அளவால் தான் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்ல மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கட்டிகள் இருக்கும், அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி Fireless 5 மினிட்ஸில் பண்ணுறது மாதிரியான ரெசிபீஸும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், பாருங்கள் ரெகுலராக. இப்போ சலிச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பொட்டுக்கடலை அளந்தோம் இல்லையா, அதால் அரைக்கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன், ஜீனி எடுத்திருக்கேன். அதோட 2 ஏலக்காய் சேர்த்து அதே மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அரைச்ச பிறகு இந்த கப்பால் அரைக்கப் அளவுக்கு அரைச்ச பவுடரை அளந்து இந்த பொட்டுக்கடலை மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவையும் பவுடர் ஜீனியையும் நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு நெய்யெல்லாம் ரொம்ப அதிகமாக தேவையே படாதுங்க. 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் போட்டால் போதும். எந்த நட்ஸுமே நம்ம சேர்க்கணுங்கிற அவசியமுமே கிடையாது. இப்போ நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம பொட்டுக்கடலை அப்படின்னாலே அது ஹெல்த்தியான ஸ்நாக் தாங்க அது. அதை நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பேடாவை எடுத்தோமா வாயில் போட்டோமா இதை செஞ்சு அப்படியே டைனிங் டேபிளில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களா இருக்கட்டும், ஆஃபீஸ் போயிட்டு வர்றவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரு பேடாவை எடுத்து வாயில் போட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ஆகிடும். இப்போ நல்லா நெய் போட்டு கலந்த பிறகு இதில் தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் 2 ஸ்பூன் அளவுக்கு தான் இதில் பால் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கையால் கலந்து விடலாம்.
உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இது பிசைஞ்சு வரணுங்க. அதனால் அதற்கு தகுந்தது மாதிரியான பாலை சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக 3 நாள் 4 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு மேலேயே வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஞ்சம் பால் தேவைப்பட்டுச்சு. திரும்ப கொஞ்சோண்டு பால் சேர்த்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை தான் நம்ம சிறு சிறு உருண்டைகளாக ஆக்க போகிறோம். உருண்டைகளாக ஆக்கி ஆப்பிள் ஷேப்பில் நம்ம கொண்டு வர போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோட உங்கள் சப்போர்ட் எனக்கு அவசியம் தேவைப்படுது. நம்ம சப்ஸ்கிரைபர் 3500 கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களால் தான், உங்களால் தான், உங்களால் மட்டும்தான். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த பேடாவை நம்ம ஆப்பிள் சைஸ்க்கு, ஆப்பிள் மாதிரி ஆப்பிள் வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டோம். பார்க்குறதுக்கே ஷைனிங்காக ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இது நீங்கள் இது மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் நீங்கள் செய்யணுமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை அப்படியே பிளேட்டில் தட்டி, அதாவது இந்த மாவை பிளேட்டில் அப்படியே தட்டி, குக்கி கட்டர் இருக்கும் இல்லையா, ரவுண்ட் ஷேப்பு ஸ்டாரில் இருக்கும், பூ மாதிரி இருக்கும். இது மாதிரி கட்டரில் கூட நீங்கள் கட் பண்ணி கூட வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க க்ரியேட்டிவிட்டியை பொறுத்தது தாங்க இது மாதிரி செய்கிறது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக குட்டி குட்டி ஆப்பிள் மாதிரி இருந்துச்சு. இன்னும் இதில் எப்படின்னா ஒரு ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்து பிசைஞ்சால் கூட அதாவது ஆப்பிள் மாதிரியே இருக்கும். நான் அதுவுமே ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அனைத்து பேடாக்களும் செஞ்சாச்சு. சென்டரில் நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கீ தொட்டு வைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால தான் கொஞ்சம் லைட்டாக அப்படியே டச் பண்ணி வைக்கிறேன் நெய் எடுத்து. இதுக்கு மேலே நம்ம வந்து ஆப்பிள் மாதிரி செஞ்சாச்சு. பட் ஆப்பிளோட காம்பு கொண்டு வரணும் இல்லையா, அதனால் கிராம்பு இருக்குது பாருங்கள். கிராம்பை எடுத்து நான் ஒன்றில் ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா ஆப்பிளோட காம்பு மாதிரி இருக்கும். இலைக்கு பிஸ்தா இருக்குது பார்த்தீங்களா, பிஸ்தாவை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி அதை இலக்கி வைக்கிறது மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே அச்சு அசல் ஆப்பிள் மாதிரியே இருக்குங்க. ஏன்னா இது எல்லோ கலர் ஆப்பிள் மாதிரி இருக்கும். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஃபுட் கலர் ரெட்டு சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆப்பிள் மாதிரியே இருக்கும், குட்டி ஆப்பிள் மாதிரி இருக்கும். செம்மையான இந்த ரெசிபி 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அடுப்பங்கரைக்கு போகணும், அடுப்பு பற்ற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ஈஸியான ஃபயர்லெஸ் ஹெல்த்தி ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், பாருங்கள். பார்க்குற நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு சொல்லியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். At the same time working உமன்ஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மாதிரி, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மாதிரியான ரெடிமிக்ஸ் பவுடருமே நான் நிறைய போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய், thank you.